நாகார்ஜுனான்னு ஒருத்தரை கொண்டு வராமல் நீங்கள் அங்கே வெறுமனே ஒரு வில்லனுக்கான ஆளாக ஒருத்தரை நீங்கள் போட்டு Mansoor Ali Khan-அ போட்டிருந்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. அவன் ஒரு வில்லன், இவருக்கு தெரியும் போது நேராக போட்டு மிதி மிதி மிதிக்க போகிறாரு, அவ்வளோதான். ஆனால் இது நாகார்ஜுனாவை போட்டதுனால என்னாச்சு அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பில்டப் கொடுக்குற ஒரு சூழல் வந்ததுனால அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காட்சிகள் வந்து தேவையற்ற காட்சிகள் உள்ளே வந்து அப்படி திணிக்கப்பட்டது. அப்புறம் அமீர்கான் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே படம் முடிஞ்சிருச்சு. என்றைக்கு எப்பயுமே இங்கே கமர்ஷியல் சினிமாங்கிறது வில்லன் வர்சஸ் ஹீரோ. அப்போ இதில் யாரோ ஒருத்தர் தோப்பாங்க, யாரோ ஒருத்தர் ஜெயிப்பாங்க, பெரும்பாலும் ஹீரோ தான் ஜெயிப்பார். அப்போ வில்லனை எந்த இடத்துல வீழ்த்துறாங்களோ அந்த இடத்துல படம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை இவங்க எடுத்துகிட்டு வர்றாங்க. இதில் பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, நாகார்ஜுனா வந்து வில்லன், அவர் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சுருக்கார் அப்படின்னா அவரே நீங்கள் கொன்னுட்டீங்க, ஒரு பெரிய தண்டனை கொடுத்துறீங்க. அப்போ இவருடைய பாஸ் தான் அமீர் கான், அப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணும்? ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அவர் கூட உட்காந்து பீடி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. கியானாமே பீடியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு அதாவது கேட்டால் நம்ம அக்யூஸ் நம்பர் 2க்கு வந்து ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துட்டீங்க, அக்யூஸ் நம்பர் 1க்கு வந்து எந்த தண்டனையும் இல்லாமல் உட்காந்து பீடி குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே காரணம் என்னென்னா இந்த ஆர்டிஸ்டுகளுக்காக பண்ணப்பட்ட காட்சிகள். அங்கே தான் அந்த திரைக்கதை வந்து பலவீனமானதாக நான் நினைக்கிறேன்.